ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்காக நான் மகிழ்ச்சிக்கு மேல் மகிழ்ச்சியை கொண்டு வந்துள்ளேன். உனக்காக நான் விடியும் வரை காத்திருக்கின்றேன். விடியலுக்குள் இப்பதிவை நீ கேட்டே ஆக வேண்டும் தங்கமே. நன்மைகள் உன் வாழ்வில் நடப்பதை உன்னால் காணவே முடிகிறதா? உணர முடிகின்றதா? முடிகிறது என்றால் உன் வாழ்வில் மீண்டும் ஒரு முறை வாழ்வை சரி செய்ய வாழ்க்கை வாய்ப்பு தரப்போகின்றது. நீ திட்டமிட்ட விஷயங்களை இந்த நேரத்தில் செயல்படுத்தி உன்னால் நிச்சயமாக வெற்றி காண முடியும். எதிர்மறை எண்ணமோ அச்சமோ சந்தேகமோ இன்றி முயற்சி செய்து பார். மாபெரும் வெற்றி உனக்கு கிடைக்கப் போகின்றது. மனதில் குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காதே. எப்பொழுதும் போல உற்சாகமாக உன்னுடைய கடமைகளை செய்து கொண்டே வா. எதையும் நிரூபிப்பதற்காக போராடாதே. மனதில் எதையாவது சிந்தித்து சிந்தித்து அழுத்தம் கொடுக்காதே. இயல்பாக இரு. நடப்பதெல்லாம் நல்லதே என்று நினைத்து கொண்டிரு. வேலும் மயிலும் துணை நிற்கும். நீ நினைத்தபடி வாழ்வில் உனக்கு மாபெரும் வெற்றி கிடைக்கும். பொருளாதாரம் மேம்படும். அதிர்ஷ்டமான நாட்கள் வரக்கூடிய நேரம் இது. நல்ல மாற்றங்களை நிச்சயமாக நீ காணப்போகின்றாய். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு கொண்டிருந்த ஒரு காரியம் முடிவுக்கு வரப்போகின்றது. அது நடந்தேறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதன் பிறகு ஒரு புத்துணர்வு உனக்குள் உண்டாகும். உன்னுடைய அடுத்த திட்டங்கள் எந்தவித திட்டங்களை திட்டமிட்டபடி நிறைவேற்றுவாய். நீ கேட்ட படிப்படியான வளர்ச்சியை காண்பாய். நேர்மறை எண்ணத்தோடு நீ முயற்சி செய்யும் பொழுது இன்னும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். எல்லா நிலைகளிலும் நிதானமாகவும் அமைதியாகவும் மட்டும் இரு. எல்லா விஷயங்களையும் உன்னால் மாற்ற முடியாது. எல்லா விஷயங்களும் நீ நினைப்பது போல் இல்லை. எல்லா விஷயங்களுக்கும் காரணம் உண்டு. அதனால் நீ அமைதியாக இருப்பதே நல்லது. உனக்கு எது நல்லதோ, உனக்கு எது சிறந்ததோ, உனக்கு எது வேண்டுமோ அதை உன் அப்பா நான் உனக்காக தருவேன். உன்னுடைய மனதில் பாரம் வேண்டாம். இந்த அகிலத்தில் ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒவ்வொரு சுபாவம் உண்டு. அதை அப்படியே ஏற்றுக்கொள். இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. நீ எப்படி இருக்க வேண்டுமோ அப்படியே இரு. உன்னை நீ திருப்திப்படுத்திக்கொள். ஒரு நாளின் நல்ல தொடக்கம் அந்த நாளையே மிக சிறப்பான நாளாக மாற்றும். நாளை முதல் உனக்கு நல்ல தொடக்கமாக இருக்க போகின்றது. சிறப்பான நாளாக மாறப்போகின்றது. நீ ஒவ்வொரு நாளையும் தொடங்கும் பொழுது நல்ல சிந்தனைகளுடனும் நிறைவான மனதுடனும் தொடங்குவாய். அந்த நாளை நிச்சயம் சிறப்பான நாளாக என் பிள்ளைக்கு நான் அமைத்து தருவேன். நான் கூறுவது உனக்கு புரிகின்றதா தங்கமே?
இன்றைய சூழல் உனக்கு கடினமாக இருக்கிறது என்று வருத்தம் கொள்ளாதே. நாளையிலிருந்து மிக பெரிய மாற்றம் உண்டாகி உன் வாழ்க்கையில் சந்தோஷம் நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.